தாய் வீடு, ஆகஸ்ட் 2022. சமகால ஈழத்து இலக்கியத்தில் புதுவரவு. எழுதியவர் செ. யோகராசா. வாசிப்பவர் கிஷானி பிரபாகரன். மேற்குறிப்பிட்ட ஜே. வஹாப்தீன் தந்துள்ள வெயிலில் ஒரு வீரப்பழம் என்ற கவிதை தொகுப்பின் சில சிறப்புகளை பிற கவிதை தொகுப்புகளுடன் ஒப்பிட்டும், வேண்டியவிடத்து பிற இலக்கிய வடிவங்களுடன் ஒப்பிட்டும் சில கருத்துக்களை கூறுவது பயனுடையது. ஈழத்திலே பிரதேச இலக்கியம் என்று அவதானிக்கின்ற போது பலரும் புனைகதை இலக்கியங்களையே கவனத்திற்குட்படுத்துவது வழக்கமாகும். அவ்வாறு எடுத்துக்காட்டத்தக்க விதத்திலான கவிதைகள் எவையும் வெளிவராமையே அதற்கு காரணமாகின்றது. இந்நிலை நின்று நோக்கும் தொகுப்பிலுள்ள ஒப்பாரி என்ற பிரிவிலும் பிற இடங்களிலும் இடம்பெற்றுள்ள பல கவிதைகளினூடாக முதன் முதலாக அம்பாறை மாவட்டத்திலிருந்து வெளிவருகின்ற பிரதேச இலக்கியம் சார்ந்த கவிதை தொகுப்பு இதுவென்று பெருமைப்பட வாய்ப்புள்ளது. ஒலுவில் கிராம மக்களது வாழ்வியல் மனதை தொடும் வண்ணம் இலக்கியமாகியுள்ளது. மேற்கூறியவற்றுக்கு எடுத்துக்காட்டாக இரு கவிதைகளை குறிப்பிடுவது இங்கு பொருத்தமானது. கிராமத்து காயம். வீண் கனவு வருத்துகிறது, மீன் கனவு வாட்டுகிறது, தேன் துளி ஆசையிலே விஷத்துளி விழுங்கி கூன் விழுந்து தள்ளாடுகிறது இந்த பச்சையூர். கடல் மணல் தெரியாமல் பாறை தோரா கணக்கின்றி பட்டு கிடந்ததை மனக்கண் மறக்குமா? இயங்காத துறைமுகத்தால் இத்தனை சோகங்கள், தயங்காமல் குரல் கொடுக்க நமக்கின்றி யாருண்டு? நமதூரின் காயம் அப்படியே இருக்கிறது, மருந்து போட ஆளில்லை. வழியில்லா நமதூர் ஒலுவில் குளத்தில் வாக்குப்பிடிக்க வலைவீசத் தெரிந்த விண்ணர்கள் வலைகளை இழந்த மீனவர்களின் கண்ணீர்களை அறிவாரோ? முட்டை கோதாகி நமதூர் தண்ணீரில் மிதக்கிறது, உடைத்தவர்கள் கருவெடுத்து பொறித்து உள்நாக்கு சுவைக்கிறது. இத்திமரம் போல் அழகான நமது கிராமம் வழிப்போக்கர்கள் கொத்தியழிக்க இனியும் விடலாமோ என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒலுவில் ஒப்பாரி என்ற தலைப்பிலும் வேறு சில கவிதைகளிலும் சூழலியல் சார் பிரச்சினைகள் விரிவாக பேசப்பட்டிருப்பதும் கவனத்திற்குரியது. தமிழ்நாட்டு படைப்பாளிகளை அதிகம் கவர்ந்துள்ள இவ்விடயம் ஈழத்து படைப்பாளிகளை பெருமளவு கவரவில்லை என்ற ஆதங்கமும் இத்தொகுப்பினூடாக நீங்கும் வாய்ப்பிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தொகுப்பின் மற்றுமொரு முக்கியமான பேசுபொருள் கல்வி உலகு சார்ந்தது. அதாவது ஆசிரியர் மாணவர் தொடர்பு முதலான விடயங்களை பல கோணங்களில் பேசுகின்ற தொகுப்பாகவும் இது மிளிர்கின்றது.
இத்தொகுப்பின் மேற்குறித்த பேசாப் பொருள்களாயினும் சரி, பேசு பொருள்களாயினும் சரி, இவற்றின் அடிச்சரடாக மனிதநேயம், விமர்சனப் பார்வை இழையோடுவது பற்றியும் இவ்வேளை குறிப்பிட்டாக வேண்டும். எடுத்துக்காட்டாக வெயிலில் ஒரு வீரப்பழம் என்ற கவிதையில் இவ்விரு பண்புகளும் சங்கமித்துள்ளன. படிக்கும் வயதில் உருக்கும் வெயிலில் கருகும் இந்த மலர் மீது ஆதவனுக்கு இரக்கமில்லை மூசாப்பு கொடுக்கவில்லை. வீதியோரம் மரங்கள் இல்லை நிழல் வறுமை, வீதியிலே மனங்கள் இல்லை இவள் பொறுமை. இக்கவிதையில் சிந்திக்கும் போது மூத்த தலைமுறை கவிஞர்களான எம்.ஏ. நுஃமானின் இலைகறிக்காரி, ஆ. யோகராசாவின் நல்லம்மாவின் நெருப்புச் சட்டி என்பனவும் புதிய தலைமுறை கவிஞனான ராம்கியின் சோளம் விற்கும் பெண்ணும் நினைவுக்கு வருவது தடுக்க முடியாதுள்ளது. மனித நேயத்தின் உன்னத சான்றுகளாக ஒரு அணில் குஞ்சின் விபத்து, கறிவேப்பிலை என்பன அமைகின்றன. இவற்றுள் அணில் குஞ்சின் விபத்தை வாசிக்கும் போது ஓரளவு மகாகவியின் புள்ளியளவில் ஒரு பூச்சி நிச்சயமாக நினைவில் எழும். ஒரு அணில் குஞ்சின் விபத்து. என்ன கலவரம்? ஏனோ காகங்களும் ஆரவாரம். அந்த நெடும்பாதையிலே அட ஒரு விபத்து. ஒரு அணில் குஞ்சின் மரணம். ஒருவருமே காணலையே. என்ன அவசரம் அணிலே? எங்கு போக வந்தாயோ? தீராத பேராசை உந்தன் விபத்துக்குக் காரணமோ? உருவம் சிறிசு என்றாலும் உன் உசுறு பெருசுதானே சின்ன அணிலே. சில கவிதைகளின் தலைப்புகளும் ஈர்ப்புடையன, வலுவும் வளமும் கொண்டன. பாளைக்குள் பூரான், சுண்டெலி, நாக்கு நடனம், அவனது கண்கள் உம்மாதான், நெஞ்சு வெடித்தல் முதலியன அத்தகையன. பேசு பொருள்கள் பேசாப் பொருள்கள் சார்ந்த கவிதைகள் சிலவற்றின் எடுத்துரைப்பு முறைகளும் கவனத்திற்குரியது. அஃறிணைப் பொருட்கள் அவை நேரடியாகவே உவமை, உருவகம், படிமம், குறியீடாகவே வெளிப்படுவதும் அவற்றுக்கிடையிலான ஊடாட்டமும் சில இடங்களில் புதிய புதுமையான விதங்களிலே வெளிப்பட்டு இத்தொகுப்புக் கவிதைகள் சிலவற்றை சுவை புதிது ஆக்குகின்றன. மேற்கூறியவாறெல்லாம் நோக்குகின்ற போது இக்கட்டுரைத் தலைப்பில் குறிப்பிட்டுள்ளது போன்று பிரதேச இலக்கியம் சார்ந்த முதற்கவிதைத் தொகுப்பாக இருப்பது மட்டுமின்றி மேற்குறிப்பிட்ட வேறு சிறப்புகளின் அடிப்படையிலும் முக்கியத்துவம் வாய்ந்த புதிய வரவு என்பதில் சந்தேகமில்லை. நன்றி.